இந்த படத்தை பற்றி பேசாதவர்களே இல்லை, எல்லாருமே meiyazhagan meiyazhagan நாங்களே தொடர்ந்து பலமுறை பேசிகிட்டு இருந்தோம்.
ம்.
ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அந்த படத்தை ரொம்ப ரொம்ப சிலாகிச்சு நம்ம பேசணுங்கிற அளவுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. But disappointment.
ஸ்டேஜில் Surya சொன்ன ஒரு வார்த்தை, பருத்தி வீரனுக்கு அப்புறம் வந்து நான் கார்த்தி இந்த படம் பார்த்து தான் போய் கட்டி பிடிச்சேன் அப்படின்னு.
Surya வந்து எப்பவுமே சொந்த படம் பண்ணும் பொழுது ஒரு பத்து வரி எக்ஸ்ட்ரா போட்டால் தான் மக்களுக்கு ஒரு ஆர்வம் வரும்னு நினச்சி போடுறது தான் அதெல்லாம்.
ம்
நடுவில் தோழா படம் பார்க்கலையா அவர்? பார்த்துருப்பார்ல, அது வேற ஒரு ப்ரொடக்ஷன். வார்த்தைகளை கொட்டி எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, இது நம்ம படம், நம்ம பணம் போட்ட படம், ரெண்டு வார்த்தையை எக்ஸ்ட்ரா போடுவோமேன்னு போட்டிருக்காரு.
ம்
இந்தியன் டூ படத்தை கழுவி ஊற்றாத ஆளே கிடையாது. ஓரளவுக்கு நியாயமானவர்கள் மட்டும் ஐயோ இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்களே, ரொம்ப போட்டு அடிக்கக்கூடாது அப்படின்னு நியாயமாக பேசினவங்க கொஞ்சம் பேர் தான். நிறைய பேர் வந்து ரொம்ப கழுவி தரமட்டமாக்கிட்டாங்க. அப்போ கூட அந்த டைரக்டர் வந்து அரை மணி நேரம் படத்தை தூக்குவதற்கு தயாராக இல்லை, அதிகபட்சம் ஏழு நிமிஷம் தூக்குவான்னாரு. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கும் அதுதான் நடக்குது. இயக்குனர் வந்து அதுக்கு இந்த அரை மணி நேர கட்டுக்கு சம்மதிக்கவே இல்லை.
அவருடைய லியோ படம் தான் ஐநூறு கோடிக்கு மேலே வசூலிச்சது. எல்லாருமே வந்து படம் வரதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹைப் கொடுத்தாங்க, ஆயிரம் கோடி வந்து தமிழ் சினிமாவில் இந்த படம் நிறைவேற்றணும். என்ன ஃபேக்டர்ஸால இது ஐநூறு கோடியை தொட முடியாம போடுது?
இதை எடுத்துக்கணும். அப்ராடுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்ல வசூலை கொடுத்த இந்த படம் மற்ற ஏரியாக்களில் கவுத்துருச்சு. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த படம் வந்து இரநூறு கோடி வசூல் பண்ணியிருக்கு. அது மிகப்பெரிய வசூல். இதுவே நீங்கள் மற்ற மாநிலங்களில் அந்த வசூல் குறைவாகி போச்சு. இவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. விஜயகாந்தினுடைய மறைவுக்கு பிறகு அவரை வந்து ரொம்ப இங்கே கொண்டாட ஆரம்பிச்சாங்க.
ம்
அடடா இப்பேற்பட்ட மனுஷனாக இருந்திருக்கிறாருன்னு எல்லாருமே அவரை வந்து மரியாதையோடு பார்க்க ஆரம்பித்தாங்க. அதை தான் இன்னைக்கு படத்தில் ஒரு ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க. விஜயகாந்த் படத்தில் இருந்தால் அது படத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கிறாங்க.
ம் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் valaipechu anthanan அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
நிறைய அப்டேட் வந்து குவிஞ்சிருக்கு, நிறைய படம் வந்து வந்திருக்கு. இன்னைக்கு வந்த படத்துடைய ஒரு சின்ன ரிவ்யூல இருந்து போகணும்னு நினைக்கிறேன். meiyazhagan படம் வந்திருக்கு. எடுப்பட்டதா சூர்யா அரவிந்த் சாமி காம்பு வலைப்பேச்சில் நீங்கள் முன்னாடியே பேசியிருந்தீங்க, பட் நிறைய ஆடியன்ஸ் படம் பார்த்துருக்க மாட்டாங்க. அதை பற்றி சொல்ல முடியுமா சார்?
இல்லை, meiyazhagan வந்து ஒரு ஆத்மார்த்தமான படம், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இந்த மாதிரி படங்கள் இதற்கு முன்னாடி வந்ததும் இல்லை. ஏன்னா எவ்வளோ உறவு முறைகள் இருக்குது, அதில் வந்து இந்த அத்தான் உறவு முறை ஒன்று இருக்குல்ல, அதை வந்து பெருசாக இங்கே யாருமே சொன்னதில்லை. இந்த சரோஜாதேவி பத்மினி காலத்தில் அத்தான் அப்படிம்பாங்க, அதோடு அந்த முடிஞ்சிருக்கும்.
ம் ம் பாட்டே வரும் வேற.
பட் இந்த படத்தில் வந்து அந்த ரெண்டு பேருக்குமான அந்த அன்பு அதை வந்து சொல்கிறாங்க.
ம் ம்
ரொம்ப ஒரு ஒரு மாதிரி புதுமையான ஒரு கதை தான். அதனால் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ரொம்ப சுவாரஸ்யமாக டைலாக்கெல்லாம் எழுதியிருக்காங்க. அந்த திரைக்கதையின் வேகம் மட்டும் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதுதான் இந்த படத்தினுடைய ஆகப்பெரிய மைனஸாக பார்க்குறேன். இன்னொன்று வந்து அந்த லெங்க்த். எப்போவுமே ஒரு ஆக்ஷன் படத்துலேயே மூணு மணி நேரம் லெங்க்த்துங்கிறது நமக்கு ஒட்டாது.
பார்க்க முடியாது. ம்
ஆக்ஷன் படம் பரபர பரபரன்னு போகும், அதுலேயே மூணு மணி நேரங்கிறது நமக்கு பயங்கர சோர்வாயிரும்.
ம் ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு படத்தில் மூணு மணி நேரம்ங்கிறது வந்து ரொம்ப கவனிக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதை அந்த டைரக்டர் புரியல அவருக்கு. இப்போ ஒரு படத்தை ரெண்டு நாளைக்கு முன்னாடி போடுறாங்க, விமர்சகர்கள் பார்க்குறாங்க. இந்த ஒரு நாள்லேயே மொத்த பேருடைய கருத்தும் ஒரே கருத்தாக இருக்குது. என்னென்னா லெங்க்த் அதிகமாக இருக்குது.
படம் இந்தியன் டூக்கும் இதே தான் வந்தது.
ஆமாம், இந்தியன் டூவாவது அது வேறு ஜானர்.
ஜான. ம்
பட் இது வந்து ரொம்ப இங்கே ரசிக்கக்கூடிய படம். எல்லாரும் இந்த உறவுகளை கடந்து தான் வந்திருப்போம். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இந்த படம் லெங்க்த் வந்து ஒரு அரை மணி நேரம் குறைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லாத ஆட்களே கிடையாது. ஆனாலும் இவங்க குறைச்சாங்களான்னா இல்லை. எப்போ இல்லை, டைரக்டர் அதை ஒத்துக்க மாட்டார்.
குறைச்சாருன்னா யார்? டைரக்டர் குறைக்கலையா இல்லை தயாரிப்பு சார்?
எப்போவுமே வந்து இப்போ இந்தியன் டூ படத்தை கழுவி ஊற்றாத ஆளே கிடையாது.
ஓகே. ம்
ஓரளவுக்கு நியாயமானவர்கள் மட்டும் ஐயோ இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்களே, ரொம்ப போட்டு அடிக்கக்கூடாது அப்படின்னு நியாயமாக பேசினவங்க கொஞ்சம் பேர் தான். நிறைய பேர் வந்து ரொம்ப கழுவி தரமட்டமாக்கிட்டாங்க. அப்போ கூட அந்த டைரக்டர் வந்து அரை மணி நேரம் படத்தை தூக்குவதற்கு தயாராக இல்லை. அதிகபட்சம் ஏழு நிமிஷம் தூக்குவோன்னாரு. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கும் அதுதான் நடக்குது. இயக்குனர் வந்து அதுக்கு இந்த அரை மணி நேர கட்டுக்கு சம்மதிக்கவே இல்லை.
ஆனால் தயாரிப்பு சைட்லேருந்து பேச்சு போச்சு.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் குறைக்கலாம்லாம் கேட்டிருக்காங்க. பட் our director அதை விரும்பலை போல இருக்குது.
ம் ம்
எப்போவுமே அவங்களுடைய படைப்பு வந்து அவங்களுக்கு எல்லாமே சரியாக தான் இருக்கும். அதை இன்னொருத்தர் பார்க்கும்பொழுது தான் அதில் என்ன குறைகள் இருக்குங்கிறதே தெரியும்.
இன்னொரு பக்கம் வந்து நைன்டி சிக்ஸ் படத்தை எடுத்துட்டு இத்தனை வருஷம் கழிச்சு வந்து பிரேம் எடுக்கிறார் அப்படின்னும் போது வந்து நிறைய பேருக்கு வந்து அது மேலே ஆவல் இருக்குது. ஆனால் ப்ரொமோஷன்ஸ் வந்து சரியாக பண்ணவே இல்லை. ஏன்னா அவுட்டை பார்த்து தான் ப்ரொமோஷன்ஸ் வந்து ஒருவேளை வந்து தயாரிப்பு சைட்லேருந்து பெருசாக பண்ணலை அப்படின்ற ஒரு கருத்து இருக்கே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்ல. இதுக்கு பண்ணுற செலவு வந்து அதிகப்படியான செலவா அல்லது செலவு பண்ணால் இந்த படம் ஓடுமா, இந்த ரெண்டு கேள்வி தான். இப்போ செலவு பண்ணால் ஓடும்னா செலவு பண்ணிவிடுவாங்க. செலவு பண்ணாலும் இதை ஓட வைக்க முடியாதுன்னு அவங்க ஒரு கருத்துக்கு வந்துட்டாங்கன்னா செய்ய மாட்டாங்க.
அது வீண் செலவுன்னு நினைப்பாங்க.
அவங்க அதை என்னவா நினச்சாங்கன்னு நமக்கு தெரியல. பட் ரிலீஸுக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இருந்தது. ஏன்னா இந்த படத்தை பற்றி பேசாதவர்களே இல்லை, எல்லாருமே meiyazhagan meiyazhagan நாங்களே தொடர்ந்து பலமுறை பேசிகிட்டு இருந்தோம்.
ம்
ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அந்த படத்தை ரொம்ப ரொம்ப சிலாகிச்சு நம்ம பேசணுங்கிற அளவுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. பட் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட், அவ்வளோதான். ரொம்ப ஒரே அடியாலாம் நம்ம சொல்ல முடியாது.
ம் இன்னொரு பக்கம் வந்து கார்த்திக்கும் அரவிந்த்சாமிக்குமான இந்த காம்போ வந்து நல்லா செட்டாக இருக்குது. என்னதான் வந்து லவர்ஸ் மட்டும் பேசுறதே வந்து இப்போ வந்து தம் அடிக்க இல்லை இன்டர்வியூல வந்து வெளியே கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுறது கூட ரொம்ப நச்சரிக்கிற மாதிரி இல்லாமல் ஓகேவா இருக்கு அப்படின்றாங்களே, எப்படி சார் வந்திருக்கு?
இல்லை, ஓகே தான். அது அதில் வந்து அந்த கார்த்தியினுடைய பர்ஃபார்மன்ஸ் அது வந்து அல்டிமேட்டாக பண்ணியிருக்காரு.
ம்
பொதுவாக இந்த மாதிரி இந்த ட்ரைலர்லாம் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் வந்து ரொம்ப வளவளன்னு பேசுவாரோ, ரொம்ப ஒரு மாதிரி சாவடிச்சிடுவாரோ, படம் முடியறதுக்குள்ளே எப்படியும் தலைவலி தான் நமக்குங்கிற மாதிரிலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக அந்த கார்த்தியுடைய நடிப்புங்கிறது ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு.
ம்
சிறப்பாக பண்ணியிருக்காரு. அரவிந்த் சாமியும் அவர் அவருக்கு என்ன கேரக்டர், அதாவது எப்போவுமே அந்த அத்தாங்கிற கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சம் ஹை லெவல்லே டீல் பண்ணுவாங்க.
ம் ம்
அப்படியே அப்படியே மச்சான்களை பார்க்குற விதமெல்லாம் வேறு மாதிரி இருக்கும் சார். அதே மாதிரி அவர் அந்த பர்ஃபார்மன்ஸு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இன்னொரு பக்கம் வந்து ஸ்டேஜில் சூர்யா சொன்ன ஒரு வார்த்தை meiyazhagan அப்போ பருத்தி வீரனுக்கு அப்புறம் வந்து நான் கார்த்தி இந்த படம் பார்த்து தான் போய் கட்டி பிடிச்சேன் அப்படின்னால, அதை தாண்டி கைதி மாதிரியான நிறைய படங்களும் அவருடைய நடிப்புக்கு வந்து தீனி போகிற நிறைய நிறைய படங்கள் வந்துகிட்டே இருந்தது. அதை தாண்டிய ஒரு நடிப்பு வந்து இதில் கொடுத்துருக்காரா சூர்யா சொல்லக்கூடிய அளவுக்கு?
இல்லை இதை இல்லை இல்லை தோழா படம் வந்து அல்டிமேட்டாக இருக்கும்.
ம்
இதே மாதிரி ஒரு ஜானர் தான் அது தோழா.
ஒரு ஜானர் தான். ம்
அதுலேயும் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் கார்த்தி. சூர்யா வந்து எப்போவுமே சொந்த படம் பண்ணும்பொழுது ஒரு பத்து வரி எக்ஸ்ட்ரா போட்டால் தான் மக்களுக்கு ஒரு ஆர்வம் வரும்னு நினச்சி போடுறது தான் அதெல்லாம்.
ம் ம்
அதை நீங்கள் நேரடியாக வந்து இது உண்மையாக இருக்கும் அப்படின்லாம் எடுத்துக்கூடாது. அவர் வந்து இப்போ அது நடுவில் தோழா படம் பார்க்கலையா, அவர் பார்த்துருப்பார்ல, அது வேற ஒரு ப்ரொடக்ஷன். அதுக்கு இந்த மாதிரிலாம் வார்த்தைகளை கொட்டி எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே? இது நம்ம படம், நம்ம பணம் போட்ட படம், ரெண்டு வார்த்தையை எக்ஸ்ட்ரா போடுவோமேன்னு போட்டிருக்காரு, அவ்வளோதான்.
ம் ம் இன்னொரு பக்கம் படத்துல நிறைய அரசியல் வந்து பிரேம் அவர்கள் பேசினதா இருந்துக்கு, அது படத்துல ஒட்டுச்சா சார் எங்கேயாச்சும்?
அது சரியாக புரியல.
ம்
என்னென்னா இப்போ நீங்கள் குடிச்சிட்டு பேசும் பொழுது அவர் இலங்கை பிரச்சனையை பேசுகிறாரு, பல விஷயங்களை கொண்டு வர்றாரு, உள்ள
இப்ப இருக்கக்கூடிய நடப்பு அரசியலை கூட உள்ள திணிச்சதா ஒரு டாக் போதும்.
லைட்டாக எல்லாமே வர்றாரு. எல்லாமே குடிச்சிட்டு பேசும்பொழுது அந்த வார்த்தை குளறுவது அது வந்து கரெக்டாக கன்வே ஆகலை, அதான் பிரச்சனை.
ம் ம் இந்த படம் வரப்போ ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையா மாறினது வந்து அந்த லட்டு விஷயம். அதுக்கப்புறம் சூர்யா பேசினது, மன்னிப்பு கேட்டார். அதை நம்மளும் கூட சொல்லியிருந்தோம், மன்னிப்பு கேட்டிருக்க தேவையில்லை, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு இல்லைன்னு. அந்த விஷயம் வந்து ஆந்திராவில் வந்து கலெக்ஷனை பாதிச்சதா ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தோம், அது உண்மையா?
இல்லைங்க, அப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் சொன்னதையும் இதே ஆந்திர மக்கள் பார்த்துருப்பாங்கல்ல.
ம் ம்
ஒன்றும் தப்பாக சொல்லி அவர் ஒன்று அவர் அங்கே ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாருன்னா அந்த ப்ரெஸ் மீட்லேயே அது ரியாக்ட் ஆகிருக்கும்.
ம்
நிச்சயமாக கேள்வி கேட்குறவங்க சும்மா விட மாட்டாங்க. ஐயோ எவ்வளோ பெரிய சென்சிட்டிவான விஷயம், நீ பாட்டை வந்து இஷ்டத்துக்கு பேசுறியன்னு இதே ரிப்போர்ட்டர் சண்டை போட்டிருப்பாங்க.
ம்
ஆனால் அங்கே அப்படி நடக்கலை. இவராக வந்து ஜஸ்ட் அதை வந்து இல்லைங்க ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நோ கமெண்ட்ஸ்னு போகிறாரு. நியாயமான பதில் தானே. சொன்னது வேணால் சிரிச்சுக்கிட்டு சொல்லியிருக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. இப்போ திருப்பதி அவ்வளோதான்.
எனக்கு வேணாண்ணா வேணாம்.
அதில் அது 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 அதை என்ன குறை கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அதில் என்ன குறை இருந்தது, ஏன் வந்து அதை ச இவர் பவன் கல்யாண் வந்து குறையாக நினச்சாருன்னு பார்த்தா அவர் சொன்னது இவரை கிடையாது. அவர் பிரகாஷ்ராஜுக்கு ஒரு பதிலை சொல்கிறாரு. ஒரு படத்தில் வடிவேலு வந்து வடிவேலு சரத்குமார் பிரச்சனை ஒன்று போகும். தங்கச்சிக்காக சரத்குமார் வந்து தங்கச்சி காலேஜ் கிளம்புற டைம் வடிவேலு குறுக்க ஒருவர் பிடிச்சி தள்ளி விட்டு ஓடி போய் அந்த தங்கச்சிக்கு என்னென்னமோ பண்ணுவார் பஸ்ஸில் ஏற்றுறதுக்கு. கொஞ்ச நேரம் கழித்து எங்கேயோ ஒருத்தன் அண்ணான்னு ஒரு குரல் கேட்கும்.
ம் அது ஒன்றும் இல்லைப்பா, வேண்டாம்.
அப்போ வடிவேலு பதறுவார், யாரோ அவங்க அண்ணனை கூப்பிடுது நீ சும்மாரியா அப்படின்ட்டு. அந்த மாதிரி யாரோ பிரகாஷ்ராஜுக்கு யாருக்கும் யாருக்குமான பிரச்சனையோ அது.
போட்ட ட்வீட்டு.
இவர் எதுக்கு உள்ளே பூந்து மன்னிப்பு கேட்டாருங்கிறது தான் இப்போ பெரிய காமெடி ஆகி போச்சு.
ம் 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 இன்னொரு பக்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கோட் படத்துக்கு அப்படியே வந்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு இருபது நாள் நிறைவடைஞ்சிருக்கு. கலெக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக சொல்ல போனால் நானூற்றி இருபத்தி எட்டு கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. எனவே ஐநூறு கோடியை வந்து தொட முடியாதது வந்து பேசுபொருளாக இருக்குது. அவருடைய லியோ படம் தான் ஐநூறு கோடிக்கு மேலே வசூலிச்சது. எல்லாருமே வந்து படம் வரதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹைப் கொடுத்தாங்க, விஜய் படம் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி வந்து தமிழ் சினிமாவில் இந்த படம் நிறைவேற்றணும். என்ன ஃபேக்டர்ஸால இது வந்து தொட ஐநூறு கோடியை தொட முடியாமல் போச்சு? லியோவை விட மோசமான படமா கோட்?
இல்லை, டோட்டல் வசூலை தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த படம் வந்து இரநூறு கோடி வசூல் பண்ணியிருக்கு.
ம்
அது மிகப்பெரிய வசூல். இதுவே நீங்கள் மற்ற மாநிலங்களில் அந்த வசூல் குறைவாகி போச்சு. இவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. அதனால் ஓவராலாக பார்க்கும்பொழுது அவங்களுக்கு எதிர்பார்த்த வசூல் இல்லை, அவ்வளோதான்.
ம்
அப்படி தான் இதை எடுத்துக்கணும். அப்ராடுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்ல வசூலை கொடுத்த இந்த படம் மற்ற ஏரியாக்களில் கவுத்துருச்சு, அவ்வளோதான்.
ம் ம் இன்னொரு பக்கம் ஃபேக்டர்ஸில் பெருசாக சொல்கிறது வந்து இவங்க ஹைப் கொடுத்த அளவுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து சொதப்பி வச்சுட்டாங்க. அதில் முக்கியமாக இந்த அஜித் ஃபேக்டரு, உள்ளே வந்து தலை இருக்காரு தலை இருக்காருன்னு சொன்ன ஃபேக்டர் ஒன்று. இன்னொரு பக்கம் வந்து இசையாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து அந்த சிஎஸ்கே இதெல்லாம் கொண்டு வந்து மற்றவங்களுக்கு வந்து இந்த பொசசிவாக கொண்டு வந்தது படத்து மேலே. இதெல்லாம் ஃபேக்டராக சொல்கிறாங்க. ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா?
இல்லைங்க, எப்போவுமே ஒரு படம் வந்த பிறகு காரணங்களை அவங்கவுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வெங்கட் பிரபு வந்து சிஎஸ்கேன்னு தூக்கி பழி அது மேலே போட்டு போயிட்டார்.
ம் அதுவும் படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது
அப்படி கிடையாது. இல்லை இல்லை ஆமாம், இப்போ ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்கிறது என்னென்னா, மூணு மணி நேர படங்களுக்கு எப்போவுமே ஆபத்து இருக்குது. ரெண்டரை மணி நேர படமாக மாற்றுங்க, எந்த படமாக இருந்தாலும். இப்போ இதுவே நீங்கள் கோட்டையே ரெண்டரை மணி நேர படமாக யோசிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த படம். மூணு மணி நேரங்கும்போது அது எவ்வளவு தான் நல்ல படமாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் எரிச்சலாக்கும். அதுதான் கோட்டில் நடந்தது. இவங்க அதை வந்து ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடிட்டு கிறிஸ்பாக்கியிருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த ஆபத்து அந்த படத்துக்கு வந்திருக்காதுங்கிறது என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை.
நிறைய டைரக்டர் வந்து எடுக்கும் போதே வந்து ரஃப் அண்ட் கட் கரெக்டாக இவ்வளவு தான் இருக்கணும்னு நினைக்கிறவர். சங்கரும் கூட எடிட்ல என்ன வரப்போதோ அதுதான் வந்து திரைக்கதையிலையும் இருக்கணும் அப்படின்னு ஸ்க்ரீன் பிளே பண்ணும் போதே அந்த கேமராவுடைய ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கட்டும், கேவி ஆனந்த் கூட சேர்ந்து அதை பர்ஃபெக்டாக பண்ணுவார். இப்போ இருக்கிற டைரக்டர்ஸ்க்கு இது ஒரு சிக்கலாக இருக்கா? லென்த் வந்துட்டா எதை எதை தூக்கணும் இல்லை எதை தூக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சிக்கல் வந்துடுது.
இல்லை, சங்கரே அந்த தவறை தானே இந்தியனில் பண்ணார்.
ஆ அதுதான் இந்தியன் டூல பண்ணியிருந்தாரு.
ஆக்சுவலாக என்னென்னா, ஃபிலிமாக இருக்கிற வரைக்கும் படம் சரியாக இருந்ததுங்க.
ம்
பேப்பரில் என்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்தாங்க. என்றைக்கு அது ஹார்ட் டிஸ்க் வந்துச்சோ அன்னைக்கு இவங்க நினச்சதெல்லாம் எடுக்கலாங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே பெரிய பீடையாக மாறுச்சு. அதாவது ஃபிலிம் தான் அங்கே வேஸ்ட் ஆச்சு, இங்கே வந்து நாள், ஆட்களுடைய சம்பளம், நல்லா யோசிச்சு பாருங்கள். எல்லாத்தையும் நீங்கள் இட வாடகையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய் நிற்கும் பட்ஜெட். அப்போ ஹார்ட் டிஸ்க்குங்கிறது ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் ரொம்ப ரொம்ப கெட்டது. அப்படி தான் இன்றைக்கி சினிமா மாறி இருக்குது. ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு படம் எடுக்கிறாங்க. ஒரு படம் எடுக்கணும்னு நினச்சி போய் இன்னொரு படத்தை எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்காங்க.
அதை போடு பார்ட் டூ.
அப்போ நறுக்கி போடும்போது ஒரு பாதி படத்தை நறுக்கி போட்டுடுறாங்க.
ம்
அதை தாண்டி இன்னும் அரை மணி நேரம் எடுங்கன்னா உங்களுக்கு வயிற்று வலியாக இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்கிரிப்டோட போனீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் ஒரு படம் எடுப்பீங்க, அதில் ஒரு கால் மணி நேரம் தூக்கிட்டிங்கன்னா கிறிஸ்பாக இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா அஞ்சு மணி நேரம் எடுக்கிறது, நம்ம தான் ரெண்டு மணி நேரம் எடுத்துட்டோமே, ஒரு மூணு மணி நேரம் இருந்தால் என்ன அவங்களுக்கு நல்லா இருக்கும், புதுசாக பார்க்குற நமக்கு எப்படி இருக்கும்?
ம் ம் அதை அதையே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிட்டா அதையே பார்ட் டூவாக போட்டு வந்து வியாபாரம் பண்ணுறது.
ஸோ அதுதான் இதில் வர்ற பிரச்சனை. அப்படி பண்ணிக்கலான்னு நினைக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த பார்ட்டு ஓடாமல் போகிறதுக்கு அது ஒரு காரணமாக மாறுது.
இன்னொரு பக்கம் இதே கோட்டில் வந்து ரொம்ப ஹிடன் ஃபேக்டராக வந்து சொல்லலாம், விஜயகாந்த் அவர்களை சரியாக பயன்படுத்தாதது. அது கூடவே நம்ம இங்கே லப்பர் பந்து எடுத்து பார்த்தோம்னா அந்த விஜயகாந்த் வர பாட்டுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஹைப்பு. அட்டகத்தி தினேஷ்ன்ற பேர் போயிட்டு கெத்து தினேஷாக மாறி ஒரு விஜயகாந்த் ரசிகராக மாற்றிருந்தாங்க. இந்த ரெண்டு ஃபேக்டரை எப்படி பார்க்குறீங்க ரெண்டுத்தையும்?
அதுதாங்க, வசதி இல்லாதவர்கள் செய்கிற இட்லியை விட வசதியானவர்கள் செய்கிற இட்லி சுவை குறைவாக தான் இருக்கும். அதுதான் இதில் நடந்தது. என்னென்னா இப்போ கோட்டு படத்தில் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய தொகையை விஜயகாந்த் ஃபேமிலிக்கு கொடுத்து இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் தூக்கிட்டு அமெரிக்காவில் போய் அவ்வளோ வேலைகளை செஞ்சு கடைசியில் விஜயகாந்த் ரசிகர்களும் ரசிக்கலை, விஜய் ரசிகர்களும் ரசிக்கலை, ரெண்டும் கட்டானா மாறுச்சு. அதுக்கு அவசியமே இல்லையா. அவரை விஜயகாந்தாவே படத்தில் கொண்டு வந்து அவருக்கு ஒரு ஃபைட்டை கொடுத்து அவர் விஜய்க்கு ஒரு ஆசீர்வாதம் வழங்கிட்டு போயிருந்தால் அது லெவலே வேறு. இதை விட்டுட்டு எதுக்கு விஜய் விஜயகாந்தா மாறினார் படத்துலங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு காமெடி அப்படி பண்ணிட்டாங்க.
தேவையில்லாத விஷயம்.
அதனால் விஜயகாந்தனுடைய மரியாதையும் நினச்சபடி கொடுத்தாங்களான்னா இல்லை. ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு ஏஐ டெக்னாலஜிலாம் தேவையில்லை. விஜயகாந்த் போஸ்டர் ஒன்று காமிச்சாங்க, ஒரு பாட்டை போட்டாங்க, ஹைப்பு எங்கேயோ போயிடுச்சு.
ம் ம்
இன்னொன்று கதைப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வட மாநிலங்கள் வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விஜயகாந்த் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ஸோ அது ரொம்ப பொருத்தமாக அமைஞ்சுது. அது
இருந்தது. இன்னொரு பக்கம் இதே விஜயகாந்த் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போது நிறைய படங்கள் வந்து விஜயகாந்த் குடும்பத்தை போய் சந்திப்பதாகவும் விஜயகாந்த் வந்து இருந்தே ஆகணுங்க படங்கள்னு பேசப்படுவதாகவும் இருக்கு. இந்த லப்பர் பந்துக்கு அப்படி பேசலை, இவங்களாவே எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேச பொருளாச்சு. பேசுனாங்களா பேசலையா? ஏதாச்சும் அனுமதி வாங்கி தான் போட்டாங்களா?
இல்லை இல்லை அது பேச வேண்டிய அவசியம் இல்லையா. நீங்கள் படத்தில் வந்து அவருடைய ஃபுட்டேஜ் அவங்க பயன்படுத்தலை.
ம் ம்
பாட்டு இளையராஜா பாட்டு, அவர் நடித்த படத்துலேருந்து எந்த கிளிப்பிங்ஸையும் அவங்க பயன்படுத்தலை.
ம்
ஒரு போஸ்டரை பயன்படுத்தியிருக்காங்க. இதில் டைட்டிலில் கிரெடிட் கொடுத்துட்டாங்க.
ம் கிரெடிட் கொடுத்துறாங்க.
விஜயகாந்த் சார் ஃபோட்டோவை தனியாக போட்டு நன்றின்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். இதில் வந்து அவங்க அவங்கள்ட்ட போய் பர்மிஷன் கேட்கணும்னு அவசியமே இல்லையே.
இப்போ வர படத்துல விஜயகாந்தை பயன்படுத்துறதும் இது மாதிரி ஒன்று ஹீரோவுக்கும் முதல் படம். பட் இந்த காலகட்டம் மாறிடுச்சுன்னு பாக்குறீங்களா?
இல்லைங்க, ஆக்சுவலாக விஜயகாந்தினுடைய மறைவுக்கு பிறகு அவரை வந்து ரொம்ப இங்கே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஏன்னா அதற்கு முன்னாடி அவருக்கு இருந்த இமேஜ் வேறு. ஆனால் அவர் மறைவுக்கு பிறகு அவர் வந்து எவ்வளவு வள்ளலாக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத பல பேர் சொல்கிறாங்க.
மறைவுக்கு பின்னாடி ம்
முக்கியமாக அந்த சாப்பாட்டு விஷயத்தில் அவர் ரொம்ப அதில் வந்து இப்போ எப்படி எம்ஜிஆர் வந்து வீட்டுக்கு யார் வந்தாலும் வடித்து கொட்டிக்கிட்டு இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு காலத்தில் விஜயகாந்த் செய்தவர் அப்படிங்கிற விஷயம் அதுக்கப்புறம் தான் பரவலாக தெரிய ஆரம்பிச்சது எல்லாருக்கும். ஆனால் இப்பேற்பட்ட மனுஷனாக இருந்திருக்கிறாருன்னு எல்லாருமே அவரை வந்து மரியாதையோடு பார்க்க ஆரம்பித்தாங்க. அதை தான் இன்றைக்கி படத்தில் வந்து ஒரு ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க.
விஜயகாந்த் படத்தில் இருந்தால் அது படத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த படத்தை விட்டுருங்க, லபது வந்து ரொம்ப பொருத்தமாயிருச்சு. வேறு வேறு படங்களில் அவரை உள்ளே கொண்டு வராங்கன்னா இது ஒரு காரணமாக இருக்கும்.
ம்
மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற இமேஜை நம்ம வந்து கேப்சர் பண்ணணுங்கிறது தான் காரணமாக இருக்குது.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பயந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி நன்றி.